அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. ஸ்ரீ குபேரன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் டிசம்பர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, சதயம் நட்சத்திரம், இரவு ஒம்பது மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரை இருக்கிறது. சுப முகூர்த்த நாள், சப்தமி வளர்பிறை திதி. அந்த நேற்றும் இன்னைக்குமே நல்ல நாளாக இருக்கப்படுது. அதே மாதிரி பூசம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலேயே பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டேன்னா இன்றைய நாள் முழுதும் நல்லாயிருக்கும். ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்க போகிறது. யமகண்டம் மதியம் மூணு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து நான்கு மணி முப்பது நிமிஷம் வரை இருக்க போகிறது. குளிகை காலை ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி வரை இருக்க போகிறது. சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஒம்பது மணி வரையும், பகல் ஒரு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரையும், ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையும், இரவு எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணி வரையும், பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி வரையும் இருக்க போகிறது. இன்றைய நாளுக்கான ராசி பலாபலன்களை இதோ பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு முக்கியமானவர்களை பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி தொழிலில் ப்ரமோஷன் வருவதற்கான வாய்ப்புகள், இல்லை பணம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள், இல்லை சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், இல்லை பொருள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் போட்ட பணம் ரிட்டர்ன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா வரும். கை மேலே பணம் அதிகமாக இன்றைய நாள் புழங்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. ஏன்னா சந்திரன் குரு காம்பினேஷன் அப்படிங்கிறது சாதாரணமான காம்பினேஷன் கிடையாது. சனி உடைய வீட்டில் குரு இருந்தாலும் குருவுடைய சேர்ந்த சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறது கஜகேசரி யோகத்தை கொடுக்கும். அதனால் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு நடந்தேற போகுதுன்னு சொல்லலாம். ஒரு சௌபாகியத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. ரிஷபராசி நண்பர்களுக்கு மிக முக்கியமான வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக மிகப்பெரிய அளவில் ஏற்றம் பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. பெண்கள் மிக உச்சஸ்தாய் அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. மனசு சந்தோஷமாக இருக்கும். டாமினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். பணம், பொருளாதாரம் ஏற்றம், புதிய வீடு, வண்டி, வாகனங்கள், சுப சுப முகூர்த்தங்கள், ஆறு சுப செலவுகள், இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள் நினைத்த காரியம் நன்றாக முடியும். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மிதுன ராசி நண்பர்களுக்கு கடவுள் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்க போகிறது. அதே மாதிரி குருமார்களின் அனுகிரகம், கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்க போகிறது. உங்கள் கண்ணு முன்னாடி வந்து ஒரு மகான் இல்லை ஒரு மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் உங்களுக்கு இன்றைய நாள் ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி அவர் வரக்கூடியவர் வந்து பெரிய அளவுக்கு தனப்பிராப்தம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு செய்தியை கொடுக்க போகிறார், இல்லை ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறார், இல்லை இமெயில் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது. தகவல்கள் வந்து சேரும். குழந்தைகளுக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே நல்லபடியாக சேரும். எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அருமையான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. மன ஒற்றுமை உச்ச கட்டத்தில் இருக்கும்.
மிதுன ராசி நண்பர்களுக்கு மிக முக்கியமாக சொல்லணும்னா இன்றைய நாள் சந்திராஷ்டமத்துடைய வீரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் சாரி கடகராசி நண்பர்களுக்கு மிக முக்கியமாக இந்த சந்திராஷ்டமத்துடைய எஃபெக்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் குரு காம்பினேஷன் சேர்ந்திருக்கிறது. கஜகேசரி யோகமாக இருந்தாலும் உங்களுக்கு அது ஒரு இதாக மாறப்போகிறது. திடீர் லாபங்கள், திடீர்னு சில ஏற்றங்கள் பெற்றாலுமே அது நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் வெற்றி பெறும். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து இதை பிளான் பண்ணல, நம்ம பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் விடக்கூடாது. சில டைம் ஆறே முக்கால் மணிக்கு அப்புறம் தான் சில லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஆறு மணி ஆச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. You cannot expect luck அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நாளாக இருக்கும். ஒரு சில பேருக்கு மெயினாக அஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். தலை சம்மந்தப்பட்ட கோல்டு சம்மந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்மராசி நண்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். புதிய மனிதர்களை சந்திக்க போகிறீங்க. அவங்க பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களை உங்களை கையெடுத்து கும்பிடுவாங்க. அந்தளவுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்க போகிறது. சின்ன விஷயமா இருந்தாலும் இன்றைய நாள் அந்தளவுக்கு திருப்தி கொடுக்கும். அதே மாதிரி ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது தானாக வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை மேலோங்கும். இரண்டாம் குழந்தைக்கான நல்ல நாளாக இருக்க போகிறது. சுபகாரியங்களுக்கு போயிட்டு வருவீங்க. மிக முக்கியமாக ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் சேர்க்கை ஏற்படும். கன்னிராசி நண்பர்களுக்கு பேங்க்கில் நீங்கள் கேட்ட எல்லா லோன் இன்றைய நாள் சாங்ஷன் ஆகும். ஒரே அடியாக சாங்ஷன் பண்ணி மேனேஜர் கூப்பிட்டு, சார் உங்கள் லோன் சாங்ஷன் ஆகிடுது, வந்து சைன் பண்ணுங்கள், சைன் பண்ணிட்டு டிஸ்பர்ஸ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அருமையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. வேலை நிமித்தமாக பெரிய அளவுக்கு ஏற்றம் பெறக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்ணும். சாப்பிடக்கூடிய உணவு பதார்த்தங்கள் ஒரு நாள் முன்னாடி வச்சதை நீங்கள் சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் பாவம்னு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு போட வேண்டாம். என்ன எல்லாருக்கும் சமைக்கிறோளோ அதுவும் நீங்களாக நீங்களும் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோ. உடல்நிலையும் நல்லாயிருக்கும். எல்லாமே வெற்றி பெறக்கூடிய அமோகமான ஒரு நாளாக இருக்கப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக விட்டு கொடுத்து போகிறது நன்மை இருக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு எதாக இருந்தாலும் நீங்கள் தான் வெற்றி பெறக்கூடிய அமோகமான ஒரு நாளாக இருக்கப்படுது. துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக ஏற்றம் பெறக்கூடிய நல்ல நாளாக. அது என்ன சார் மிக மிக ஏற்றம்? ஆமாம், குரு சந்திரன் இரண்டும் சேர்ந்து இருப்பது ஐந்தாம் இடத்துல அப்படிங்கிறது நிறைய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. பெரிய தன லாபம், சந்தோஷம், திருப்தி, மிகப்பெரிய அளவில் ரெஸ்பெக்ட் கிடைக்கும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடும். குழந்தை பிராப்தத்துக்கு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. முக்கியமாக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இன்றைய நாள் நடத்தி முடிக்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த மன மகிழ்ச்சி, சந்தோஷம், மிகப்பெரிய அளவு திருப்தி, எல்லா விஷயங்களுமே சந்தோஷம், தெளிவு பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. கடன் அடையும். ஏகப்பட்ட முக்கியமான விஷயங்கள்லாம் அவங்க பேரில் ரெஜிஸ்டர் ஆகும். நல்ல விஷயங்கள் ஜோராக இருக்கப்படுதும். கலை உலகம் சார்ந்த நண்பர்களுக்கு வெற்றி கொடி ஆட்டக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பணம் பொருளாதார ஏற்றம் கண்டிப்பாக இன்றைய நாள் கோல்டு வாங்குவீங்க. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு முக்கியமான வஸ்து வாங்க போகிறீங்க, இல்லை கோ கோவில் சம்மந்தப்பட்ட, இல்லை வீட்டில் ஒரு விக்கிரகமோ இல்லை கோவில் கடவுள் சார்ந்த ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஏற்றம் பெறக்கூடிய அமோகமான ஒரு நாளாக இருக்கப்படுது. மிக முக்கியமான முடிவுகள், திட்டமிடுதல், அதெல்லாமே செயல் வடிவம் பெற்று வெற்றி சாதிக்கக்கூடிய அமோகமான ஒரு நாளாக இருக்கப்படுது. தனுசு ராசி நண்பர்களுக்கு மன ஒற்றுமை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு நன்மை ஏற்படும். யாரெல்லாம் வந்து stock market, stock exchange, online மூலியமாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த விதமான ட்ரேடிங்காக இருந்தாலும் சரி, லாங் டேர்ம் ஆப்ஷன்ஸ் பார்த்தாலும் சரி, அதெல்லாமே நல்ல ஒரு பொருளாதார ஏற்றம் பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் வந்து மெயினாக சொன்னால் அயன் ஓட ரேட்டும் இரும்பு ரேட்டும் ஆயில் ரேட்டும் கோல்டு ரேட்டுமே கொஞ்சம் உச் உச்சம் தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏராளமான நல்ல விஷயங்கள் நடக்கும், சந்தோஷமான விளைவுகள் ஏற்படும். பாசிபிளி இன்றைய நாள் பெட்ரோல் டீசலோட ப்ரைஸ் குறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆயில் அப்படிங்கிறது க்ரூட் ஆயில், பெட்ரோல் டீசல் அப்படிங்கிறது சுத்திகரிக்கப்படக்கூடிய க்ரூட் ஆயில். ஸோ இதெல்லாம் வந்து இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷம், மன மகிழ்ச்சி பொதுமக்களுக்கு அதிகமாக நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. மகர ராசி நண்பர்களுக்கு பணம் பொருளாதாரம் ஏற்றம் நடைபெறும். நல்ல ஒரு பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படும். நல்ல ஒரு தன பிராப்தி ஏற்படும். அதே மாதிரி ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவீங்க. ரொம்ப ஜோராக எல்லா விஷயமும் நீங்கள் பேசினாலாம் பட்டு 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 பட்டுன்னு நடக்கும். அந்தளவுக்கு நல்ல செல்வாக்குப்படக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. பெண்மணிகள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அந்த சந்தோஷத்துக்கு காரணம் நீங்கள் மனசு விட்டு பேசுறது யாரும் கேட்க முடியலையேன்னு ஃபீலிங், அந்த ஃபீலிங் போயிடும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கும்பராசி நண்பர்களுக்கு மிக முக்கியமான முடிவுகளை செயல்படுத்தி மிகப்பெரிய அளவில் வெற்றி சாதிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. குழந்தைகளோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். மிக முக்கியமான முடிவுகள்லாம் நீங்கள் இந்த நாள் ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எல்லா விஷயங்களுமே நல்லபடியாக நடக்கும். மீனராசி நண்பர்களுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த ஏதாவது ஒரு நல்ல செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுக்காக ஏதாவது வாங்கி கொடுப்பீங்க, ஒரு சீட்டுக்காக பணம் கட்டுவீங்க, இல்லை ஆடை ஆபரணங்கள் கோல்டு வாங்குறதுக்காக சில செலவுகள் நடக்கும். ஆனாலுமே மன சந்தோஷம், தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே உண்டு. இரவு நேரத்தில் மட்டும் கொஞ்சம் அஜீரண கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டே போகிறோம். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இந்த மாதிரி மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும். சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, உடனடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலுமே இன்றைய நாள் கொஞ்சம் அவசரப்படாமல் அகலக்கால் வைக்காமல் இருந்தேன்னா எல்லாமே வெற்றி பெறும். இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.